அப்படின்னு.
பக்காவா இருக்கேன் உங்க ரெண்டு பேரும்.
இவர் என்ன வந்திருக்காரு?
ஹாய் மாலினி, நான் இதை சொல்லி ஆகணும்.
ஐயோ என்னலே இது? அப்பா எனக்கு அப்பா
இன்னும் ஒரு 8 மாசம் வெயிட் பண்ணுமா?
இவங்களுக்கு வேலைக்கார நான் தான்.
போடா வேலையை பாரு. நம்ம இப்படி ஓரமா போயிருமா, ஓரமா போய் தும்புமாங்க. என்னலே? Welcome to journey explorer vlog.
journey explorer
இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில புது பஸ் ஸ்டாண்ட் பாலத்தை ஏறி இறங்கி நேரா இறங்கிருங்க. உள்ள நேரா உள்ள இறங்கிட்டு நேரா வாங்க, எங்கேயும் நிக்காது, நிக்க வேண்டாம்.
லெஃப்ட்ல போய் ரைட்ல போக சொன்னாரு, அப்புறம் இங்கிட்டு போய் அங்கிட்டு வர சொன்னார்.
நேரா வந்து ரைட் சைட்ல குட்டி யானையில
இவர் என்ன?
அவர் தான் இதுக்குதான் லாக்கி
இல்ல, நான் பேச வேண்டியதெல்லாம் நீங்களே பேசிட்டீங்கன்னா நான் இதை தான் பண்ணணும்.
அப்படி பாய்சன் நோவில்ஸ் அப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் ஒரு சின்னதா ஒரு குட்டியானை. இல்ல நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னு சம்மந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கேன். நான் தனியா பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
ஆனா நீ இல்ல.
அதாவது எத்தனையோ வந்து இடத்துல போய் பார்த்திருக்கோம்.
ஹாய்
ஏழு அவர் சொன்ன தலையர்னது பத்தியா, அவரு பஸ்ல போற ஒரு பாய்சன் தலையர்னது பத்தியா அப்படிங்காரு.
சொல்லிட்டு இருந்தா
ஆனா மாமா நம்ம வாழ்க்கையிலே வந்து இந்த மாதிரி ஒரு கடையில சின்ன ஒரு கடையாவது போட்டு நம்ம இருந்துடணும்னா.
போடுவோம் போடுவோம்.
ஆனா நம்ம பேர்ல ஒரு
அவர் வந்து ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறாரு.
அப்பப்போ டைலாக்ல வராரு. என்ன டைலாக்ல வராரு?
அப்ப இப்படி பொத்திடுறீரே எதுக்கு?
இருக்கும் போது கூட சேர்த்துக்க வேண்டியதா.
ஏன் ஏன் பொத்திரு?
ஏ விடு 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 விடு, உன் கை அங்கேயே இருக்கட்டும்.
நம்மளும் ஒரு ஓனர். எத்தனை நாள் தான் நம்மளும் வந்து இப்படி ரோடு ரோடா வந்து அலைஞ்சிட்டு இருக்கு.
வரும் நம்மளுக்கு தொழிலாளியா இருக்கணும்.
அதான வேலை நம்மளுக்கு, பொழைப்பே அதான் ரோடு ரோடா அலையதான் பொழைப்போம்.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
போய் எடு, நானா வேட்டாங்கிறேன்.
இன்னும் 4 தெருவு போவோம், 5வது தெருவு கடை ஓபன் பண்ணுவோம்.
இந்த மாதிரி ஒரு கடை வைக்கிறது
அதுக்குள்ளேவா இன்னும் டைம் இருக்கு.
தெரு தெருல போய் பிச்சை எடுக்க சொல்றியா?
அப்படியே உட்கார்ந்தா நல்லா வசூலாவது பிரியும்பா.
பிச்சைக்காரன் இப்ப அம்பானி எத்தனை எத்தனை கடை வச்சிருக்கான் தெரியுமா?
ஆமா, இந்த சென்னை உங்களுக்கு தெரியும்ல, சென்னை தானே, இது கூட தெரியாம இருக்கீரு.
ஐயா
அப்பப்ப வந்து ஓசை வந்துருதானே அப்படின்னு.
பக்காவா இருக்கேன் உங்க ரெண்டு பேத்துக்கும்.
ஆமா.
ஆனாச்சும் இப்படிதான் தட்டினேன், நீங்க வேற லெவல்ல போறீங்களே.
இல்ல நீங்க எப்படி எல்லாம் போறீங்க?
உங்களுக்கு பக்காவா இருக்கு.
அது ஒரு இசை தான்டா.
இது ஒரு இசை.
அடுத்து எந்த இசை வரீங்க?
பொம்மரை அடிச்சா அது ஒரு இசை. இங்க பாரு
இதுல அடிச்சா இசை.
அது இல்லடா, அடுத்து இப்படி தட்ட வந்தேன். 4 வாட்டி கட்டாயி மறந்துடுவாரு.
பொட்டச்சி உள்ள என்னது காமி என்னது?
ஒண்ணும் இல்ல.
உண்மை நம்ம தான் வந்து இந்திக்காரன் இந்திக்காரன் சொல்றோம். ஆனா பக்கத்துலயே ரெண்டு இந்திக்காரனை வச்சுக்கிட்டு நான் படுற வரது உள்ள தலைவாணி வச்சு அது என்னது?
தலைவனியா? இவன் வைப்பானே
இவர் என்னன்னா அப்பப்போ விமல் பார்க்க போட்டு எங்க பார்த்தாலும் புளிச்சு புளிச்சு புளிச்சுன்னு துப்பிக்கிட்டு இருக்காரு.
ஸ்டெப்பு பாத்தியா?
Hi Malini, I am Krishnan.
Hi Marley,
ஆய் மாலினி வர மாட்டேங்காதடா இழுத்த உடனே.
மார்லி
மாலி
இப்போ வந்து நம்ம சவர்மாவை டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ட்ரெஸ்ஸை கலத்தி, சட்டியை கலத்தி, அதை கலத்தி, எல்லாத்தையும் கலத்தணும் இதுக்கு. சரி என்ன நம்ம ஒப்பந்தம் போட்டது மறந்துட்டீரா? என்ன ஒப்பந்தம் போட்டோம்?
வச்சு செய்யற மாதிரி ஒரு
ஒன்ன உமார வச்சு செஞ்சாருல்ல, ஒப்பைய வச்சு போன வீடியோல பாத்துருப்பீங்க. கிளி கிளின்னு கிழிச்சோம்ல வச்சு. இந்த வீடியோல வந்து இவனு கிளி பூட்டி சேர்ந்துட்டோம் நாங்க.
முடிஞ்சா கிளிங்க தான் பேப்பர் கிளிங்களே, அதுக்கப்புறம் என்ன கிளிங்களே.
பாப்மால இருல, நான் சாப்பிட்டு பார்த்து
நான் வந்து எந்த வம்புக்கும் போக மாட்டேன், தும்புக்கும் போக மாட்டேன், நான் சரண்டர் ஆயிட்டேன்.
பாபல் உன் பார்ட்னரை
இரு இரு, ஃபர்ஸ்ட் கடி வந்து யாரு கடிக்க போறா?
இந்தா நல்லா கட்டிப்பாரு.
வேண்டாமா, நானும் சாப்பிட்டுக்கிறேன். அவர் விமல் போட்டிருக்காரு வாய்க்குள்ள. என்ன
எங்கால கடிக்க போற விஷயத்தை மட்டும் பாரு, அதுக்கப்புறம் உங்களுக்கு அங்க பாத்தீங்களா துப்புனு பெரிய வாயி
சரி
நல்லடா. நம்ம வழக்கமா நார்மல் கடையில போடுற சவர்மாவோட இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு தெரியுதா?
படிச்சு அழகா உரியிறாரு பாத்தீங்களா?
அந்த சிக்கனு வச்சுட்டு இருக்க இவ்வளவு நேரம் நம்ம சாப்பிடுறத சவர்மாவோட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
சூடா இதுக்கு முன்னாடி எங்கேயோ போட்டோம்.
சிக்கன் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. எங்கட வர ஏல
டிஷ்யூ
ஆமா, ஒரிஜினல் வயசு டப்புன்னு வந்துருச்சு.
பொத்துட்டான்.
ஐயோ, ரெண்டு பேரும் மாறிவானுங்க உங்களுக்கு. நான் ஓரம் பண்ணிட்டு இருக்கேன்பா. அதெல்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமெல்லாம் வந்துட்டு இருக்கு. அப்பா எனக்கு அப்பா
இன்னும் ஒரு 8 மாசம் வெயிட் பண்ணுமா?
8 மாசமாவா?
8 மாசமா?
இல்ல ரொம்ப விமல் வாடை மட்டும் லைட்டா அடிக்கு வந்துக்கோ.
ஏன் ஏன் வீடுங்கெல்லாம் வரும்போது பார்க்க போட்டு வரீரு?
அப்படியே மவுத் வாஷ் பண்ணிட்டேன்.
மவுத் வாஷா
கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
சரியான டேஸ்ட்,
சரியான டேஸ்ட் இல்லாம சிக்கன் கொஞ்சம் வேற லெவல்ல இருக்கு.
நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
உண்மையில அங்க பாருங்க, தெரியுதான்னு தெரியல, உள்ள இருட்டா இருக்கு.
10க்கு 10 அரை உள்ள ஒரே நொற, அந்த டைலாக் தான் எங்க தலை.
இங்க பாரு, ஏல
மாதிரி பேசாத,
இல்லடா, அது உள்ள இருட்டா இருக்குன்னா வேற என்ன சொல்லுவேன்?
இருந்துச்சுன்னா லைட்டு போட வேண்டியதான்.
இங்க பாரு, எங்கால பாரு.
விளக்கு பிடிக்கிற வேலையை நான் என்னுடைய கம்பெனியை விளம்பரம் பண்ண, தலைவர் அவர் பாக்குற வேலையை விளம்பரம் பண்றாரு, வேற ஒண்ணும் இல்ல.
சரி சரி, விளக்கு சொன்னல்ல வச்சு செய்வோம் சொன்னல்ல, செய்யறமா வச்சு
டெக் வந்து இப்படி இருக்கு. என்ன சீவிகள் இப்படி வாரிய?
ஒன்னு கொமச்சிட்டாரு. இப்ப நீ என்ன பேச போற அவர்கிட்ட?
அதை அப்படியே விட்டுருங்க, காத்து வாக்குல வந்தது காதுல போட்டோம்.
அது ஏன் தெரியுமா, டிபுக்குன்னு திருப்பி கொமைச்சிருவேன்னு அவரே முந்திக்கிட்டாரு.
தோத்துக்கிட்டே இருக்கியடா.
சரி கைஸ், அடுத்தது என்ன வாங்கிட்டு வரேன்.
சரி, நீ வந்து வாங்கிட்டு வரியாவா?
இவனுக்கு வேலைக்கார நான் தான்.
போடா, வேலையை பாரு.
அசிஸ்டன்ட் பார் மைக்
நம்ம இப்படி ஓரமா போயிருமா, ஓரமா போய் தும்புமாங்க. கையில கொடு, சரி கையில கொடு, கையில புரியல.
அடுத்து யார் கையில
இப்ப என்ன ஏதாவது சொல்லாம பாரு.
பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்து கரெக்டா இருக்குல்ல இப்போ?
அப்படியே அந்த அதை கையில
அது எப்படி
கையில கையில.
ஐயோ
சரி கைஸ், அடுத்தது என்னன்னா வந்து
கை குடில நீ பிச்சைக்காரன் ஏந்துகிறோ
ஏந்தி
பிச்சைக்காரன் இப்படி ஸ்டைலா தான் நிப்பானா? இப்படி ஒத்த கையில பிடிச்சி நெஞ்சு பக்கம் வச்சுட்டு நிப்பானா இப்படி?
ஆமணிப்பா, இப்படி தட்டு தூக்கி நிப்பான், இப்படி நிப்பான்.
அவன் வந்து இப்படி நிப்பான், இப்படி நிப்பான்.
இந்தா
இல்ல
சிந்திருச்சு சிந்திருச்சு சிந்திருச்சு.
கொலை கொலை பாரப்பா, ஏழை வந்து பாடா படுத்துறீங்க.
மோமோஸ். அடுத்தது மோமோஸ். இது வந்து வீட்டுல செய்யறாங்களாம்,
இந்த மோமோஸ் வந்து கடையில செய்யறது கிடையாது, அவங்க வந்து வீட்டுல செய்யறது.
வீட்டுல செய்யறது.
போ pack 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 pack.
இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
சுட சுட இருக்கப்பா. இது வந்து அவங்க வீட்டுல செய்யற சிக்கன் மோமோஸ்.
நல்லா கொதிக்க கொதிக்க
தெரியுதான்னு தெரியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஆமா
எனக்கு வந்து பிடிச்சதுன்னா நம்ம மைனஸ் தான் என்னைக்குமே. நம்ம மைனஸ் வந்து சொல்லுவாங்க. போறவங்க போற சுடுது போல அவளை பரப்போ விமல் பாக்க போட்டுக்கிட்டு.
மாமா நல்லா மொறு மொறுன்னு இருக்கு பாரு மாமா. சிக்கன் மாதிரியே தெரியல, முட்டை பொடி மாசம் எப்படி இருக்கும்?
அடடா, மைனஸ்க்கு வேற லெவல்ல இருக்கு. சிக்கனா நல்லா பவுடர் ஆக்கியிருக்காங்க, நல்லா அரைச்சி பவுடர் ஆக்கியிருக்காங்க, வேற லெவல் சூப்பர்.
நல்லா குக்கிங் பண்ணிருக்காங்க.
நம்ம நினைப்போம் இவங்கள்ட்ட என்னப்பா டேஸ்ட் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனா உண்மையிலே வந்து இந்த மாதிரி நிக்கிற இந்த மாதிரி வண்டிகள்ட்ட தான் டேஸ்ட். என்ன சொல்றீங்க?
உண்மையிலே
மோமோஸ்னா ஆயில் கம்பல்சரி அதிகமா இருக்கும். இதுல ஆயிலே கிடையாது.
ம்
இதுல ஆயிலே இல்ல பாருங்க அந்த அளவுக்கு.
ஆயில் கம்மி.
வாய் சுட்டுல.
ஆயில் சுட்டுட்டேன். தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் ஒன்று தான் தீ குணமான.
படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
மைக் காய்ஸ் இப்பதான் வந்து நாங்க வந்து சால்ட்டிங் வச்சு அதை வச்சு பேசியிருந்தோம். அது கட் ஆகி கீழே விழுந்துட்டு,
அது எதுக்கு கட் ஆனிச்சு எனக்கு புரியல.
கீழே விழுந்துச்சுல, கீழே விழுந்துச்சு.
எப்படி கீழே விழுந்துச்சு?
திருப்பி எடுத்தாச்சு. திருப்பி இவர் கையில வச்சிருந்தா மைக் மட்டும் புடுங்கிட்டு கீழே விழுந்துச்சு.
எப்படி எதனால விழுந்துச்சு? நல்லா வீடியோ எடுத்துட்டு
தெரியல, அது டேப்பு போட்டு நல்லா சுத்தி தான் வச்சிருந்தது, எப்படி விழுந்ததுன்னு தெரியல. இதான் எங்க மைக்கு, பாத்துக்கோங்க. இதான் எங்க ஸ்பேர் மைக். கேக்குதுன்னு நினைக்கிறேன். கேக்குதா?
Hello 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 hello.
Hi.
அது மூக்குள்ள விட்டு எடுக்காம பாரு.
Fried mix, price mix இல்ல, ஃப்ரைட் மிக்ஸ். எப்படி? ஏய் ஐயோ என்னலே இது?
ஏன்
ஏண்டா நான் இங்க இருந்து இப்படிதான் வந்தேன். இங்க கை எடுத்துட்டு வரும்போது இந்த பக்கம் ரொம்ப பயமா இருந்துச்சுல்ல.
சொல்லுங்கண்ணே.
கை இந்த பக்கமா எடுத்துட்டு வரும்போது பக்குன்னு இருக்கா இல்லையா?
சரி ரைட், சரி ஒரு சிக்கனை வச்சு சாப்பிட வேண்டியதான்.
சரி வேற பாத்துக்கோங்கப்பா. ஐயோ ஐயோ என்ன இல்ல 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 ஒண்ணுதானே இருக்கு.
தட்டி விட்டு
மசாலா அல்டிமேட்டா இருக்கப்பா.
ஆமா, இது வரைக்கும் நம்மள யாருமே பார்க்காதவங்க நின்னு திரும்பி பாத்துட்டு போறாங்க.
சும்மா பச்சைக்கார புல்லு நிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போவாங்க. வேற என்ன? அது ஒரு யோசனை பாருங்களா, தட்டி விட்டுட்டு யோசனை பேரு.
இப்படி
மசாலா வேற லெவல்ல இருக்குப்பா. ஐஸ் எப்படி கேக்குதுன்னு தெரியல. இந்த ஒரு மைக்கு தான் இருக்கு, அது சோழி முடிஞ்சது.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இனிமே போய் நாங்க சால்ட்டி வைக்கிறதுக்கு நாங்க படாத பாடு படணும். இந்த ஒரு மைக்கு தான், இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி குரல் எப்படி இருக்குன்னு வச்சு என்ன அடுத்து கொண்டு வர என்ன அடிங்கிட்டு வா, இங்கிட்டு வந்துரு. வையும் மைனஸ் நல்லா இருக்குல்ல, அதே திட்டுறீங்க.
நக்கிற பரம்பரை அவங்க.
மைனஸ் நல்லா இருக்க,
இந்த விஜய் எல்லாத்தையும் நக்கி நக்கி சாப்பிட்டு தான் ஓனர் அடுத்தவங்களுக்கு கொடுப்பாரு, பாத்திருக்கீல்ல?
சூடா இருக்கு. அந்த பக்கம் நான் தான் சொன்னேன்ல, அவர் இப்படிதான் அப்படி பாரு, நான் சொன்னேன்ல டப்புனு இப்படிதான் மாறிடுவாரு அப்படின்னு.
சரி, தலைக்கு மேல ஃபேன் இல்லையே. ஐயே, உங்க கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் என்ன 11ஆ மாற முடியும்?
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
இந்த பாரு அடி, இப்ப கமெண்ட் அடி.
ரெண்டு பேரோட ஹேர் ஸ்டைல் பார்த்து இல்ல.
மைக்கு எப்படி பேச முடியும்?
சரி, சென்ட்ரா நாங்களே சென்ட்ரா வந்துடுறோம்.
என்னது
நீங்க கூப்பிட்டா வரதுக்கு நாங்க உடனே இதுவா?
இப்ப இங்க
இல்ல நாங்க வரல, நீங்க தானே நாங்க இருக்கிறதுக்கு வந்திருக்கீங்க.
அடுத்த
வான்னு
நாங்க வரல, நீங்க தானே வந்துட்டு இருக்கீங்க.
இப்ப இங்க வேற அடுத்து இங்க லா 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 லா.
இதுலயே தெரியுதா? இப்ப ரெண்டு பேரும் பார்த்தா நேரா இங்க இருந்து ராக்கெட்டை கொண்டு வர மாதிரி வரீங்க.
காமெடி வரலைன்னா விட்டுறணும், புரியுதா?
இல்ல இல்ல நான் இங்க தான்டா நின்னுகிட்டு இருக்கேன்.
அது என்ன இல்ல நான் பண்ண இல்ல நாங்க
அது ஏன்டா இப்படி என்கிட்ட வரீங்க? அந்த பக்கமா போக வேண்டியதானடா?
இல்ல நாங்க பாடினதுக்கும் இப்ப நீ ராக்கெட்டு விடுறதுக்கும் அது என்ன சம்பந்தம் சொல்ல கொஞ்சம் சொல்லுறது.
உங்களுக்கு ரூட் இல்லாம இருக்கா? இல்ல அது வேற மாடுலேஷன் வந்தது. சோ நான் டப்புன்னு இந்த சைக்கிள் கேப்ல இங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்களா?
காமெடி வரலைன்னா விட்டுறணும். அதானே இல்ல நீ என்ன நீ லாஸ்டா வந்து ஜூஸ் ஃப்ரெஷ் ஜூஸ் ஐட்டம் நிறைய வச்சிருக்காங்க.
பைனாப்பிள்
என்ன ஆமா நல்லா தான் இருக்கும், வேற லெவல்ல இருக்கு. வாவ், நீ உள்ள வாயுமே பயப்படாத, ஏன் பயப்படுறீரு?
வாய் உள்ள
இல்ல உங்களை பார்த்தாலே பயமா இருக்குடா. இல்ல பரவாயில்ல இருக்கு.
லைட்டை திறந்து பாத்துக்கிறேன் உள்ள.
இங்க ஒரு ஆனந்த கரடி வாய்.
இல்ல ஏதாவது பர்ஸ் கிர்ஸ் உள்ள வச்சிருப்பாருல, காசு கிசு ஏதாவது உள்ள வச்சிருப்பாரு, அதான் திறந்து.
அட இல்ல வேணா பாக்குறீங்களே, பாக்குறீங்களே.
அப்பப்பா கழட்டு கழட்டு கழட்டு
கழுத்துல சரி கையை உள்ள கழுறேன்.
கழட்டு கழட்டு.
பாருங்களேன் பாருங்களேன்.
நம்ம நெக்ஸ்ட் ஒரு பிளாக்ல சந்திப்போம். இது உங்கள்ட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜேடி எக்ஸ்ப்ளோரர். பாய்.
பாய் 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 பாய்.
என்னலே இது? சரி, பாய் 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 பாய்.
அதனாலதான் கேட்டேன்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.